இந்த வல்லாரை மூலிகையை பற்றி 1429 பாடலை தேரையர் என்ற ஒரு சித்தர் எழுதியிருக்கிறார். வள்ளல் பெருமானார் சொல்லுவார், ஆண்டவர் மீது அன்பு உடையவருக்கு கோசத்தடிப்பு உண்டாகாது என்றும், ஆண்டவருடைய திருவடியில் சதா ஞாபகம் உடையவருக்கு கோசத்தடிப்பு உண்டாகாது என்றும் சொல்லியிருப்பார். நம்மில் யாருக்கெல்லாம் கோசத்துடிப்பு உண்டாகிறதோ, பாலியல் உணர்வு வருகிறதோ, அவர்களுக்கெல்லாம் இன்னமும் ஆண்டவர் மீது உண்மை அன்பு உண்டாகவில்லை என்பது உண்மை. பெருமானார் சொல்கிறார், சுத்த சன்மார்க்க லட்சிய அனுபவ விருப்பம் உடையவர்களுக்கு நனவினும் மண்ணாசை, கனவினும் பெண்ணாசை ஆணாசை, சுழித்தியினும் பொன்னாசை முதலியவை கூடாது என்கிறார். அப்படி ஆண்டவர் மீது அன்பு உண்டாவதற்கு தடையாக இருப்பது கோசத்தடிப்பு. கோசத்தடிப்பிற்கு காரணம் பெண்ணாசை ஆணாசை. சுத்த சன்மார்க்க அனுபவ லட்சியம் உள்ளவர்களுக்கு கோசத்தடிப்பு உண்டாகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நிற்க வேண்டும். அதற்காக சுத்த சன்மார்க்க அன்பர்கள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் வல்லாரை என்ற அற்புத காய கற்ப மூலிகையை பெருவழி ரகசியம் பார்க்கின்ற அனைத்து ஆன்மநேய உறவுகளுக்கும் வந்தனம். தவறான காம எண்ணத்தை தடுக்கும் வள்ளலாரின் வல்லாரை மூலிகை ரகசியம். வள்ளல் பெருமானார் 5 ராஜ மூலிகைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசியிருப்பார். வல்லாரை, புளியாரை, முசுமுசுக்கை, தூதுவளை, கரிசாலை. இவற்றில் இன்று வல்லாரையின் மூலிகை ரகசியத்தை பற்றி பார்ப்போம். ஆரை என்ற பெயரில் பல ஆயிரம் கீரைகள் உள்ளது. அவற்றில் 2 ஆரை கீரைகளுக்கு மட்டுமே வள்ளல் பெருமானார் முக்கியத்துவம் கொடுத்து இருப்பார். ஒன்று புளியாரை, மற்றொன்று வல்லாரை. அதனால் இன்று வல்லாரை மூலிகையின் ரகசியத்தின் மகத்துவத்தை பார்க்கப் போகின்றோம். ஏனென்றால் பெருமானார் கொடுத்த 5 ராஜ மூலிகைகளும் காயக்கற்ப மூலிகை. வல்லாரையை உண்பான் வல்லவனையும் வெல்வான் என்ற ஒரு பழமொழியே உண்டு. முதலில் வல்லாரை மூலிகையின் மருத்துவ பயன்களை பார்ப்போம். பிறகு வல்லாரை மூலிகையை குறித்து வள்ளல் பெருமானார் குறிப்பிட்ட ரகசியத்தை பார்ப்போம். அக்கறை நோய் மாறும், அகலும் வயிற்று இழிவு, தக்கரதான் கடுப்புதான் ஏறும், பக்கத்தில் எல்லாரையும் மருந்து என்றே உரைத்து நன்மனையுள் வல்லாரையை வளர்த்து வை என்கிறது ஒரு சித்தர் பாடல். இந்த வல்லாரை மூலிகையை பற்றி 1429 பாடலை தேரையர் என்ற ஒரு சித்தர் எழுதியிருக்கிறார்.
வல்லாரையை சாப்பிட்டு வந்தால் அளவுக்கு அதிகமான ஞாபக சக்தி கிடைக்கும். நாள்பட்ட மறதி மறைந்து போகும். நினைவு ஆற்றலை பெருக்கின்ற ஆற்றல் வல்லாரைக்கு உண்டு. வெண்குட்டம் என்ற நோயை தீர்க்கும் ஆற்றலும் உண்டு வல்லாரைக்கீரைக்கு. நரம்பு மண்டலம் எல்லாவற்றையும் பலப்படுத்துகின்ற ஆற்றல் வல்லாரை ஒன்றுக்கு மட்டுமே உண்டு. இந்த வல்லாரையில் கால்சியம், மெக்னீசியம், மேக்னீசியம் இருப்பதால் நம்முடைய எலும்புகள், நரம்புகள், தசைகள் முதலியவற்றில் நரம்பு சுற்றுதலால் பாதித்து நமக்கு சில இடங்களில் வலிகள் இருக்கும். வல்லாரையை நாம் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது அந்த வலி சுத்தமாக இல்லாமல் போய்விடும். மேலும் நாளுக்கு நாள் நம்முடைய எலும்பின் வலிமையை கூட்டிக் கொண்டே வரும். அளவுக்கு அதிகமாக உடல் உழைப்பு எடுக்கும் மனிதர்களுக்கு சதைப்பிடிப்பு ஏற்படும். இந்த சதைப்பிடிப்பு ஏற்படாமல் இருக்க வழிவகுக்கும் வல்லாரை. நாம் சில மனிதர்களை பார்த்திருப்போம். அவர்களின் கால்களில் நரம்பு வெளிப்படையாக சுருண்டு சுருண்டு இருக்கும். இந்த நோய்க்கு பெயர் வெரிகோஸ் வெனிஸ். இவர்கள் தொடர்ந்து வல்லாரையை சாப்பிட்டு வரும்போது இரத்த நாளங்களில் இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி நரம்பு சுருள் நோயை சரி செய்து இரத்த ஓட்டத்தையும் சீராக்குகிறது. நாள்பட்ட புண்கள் உடையவர்கள் வல்லாரையை சாப்பிட்டு வந்தால் அந்த புண்கள் விரைவில் ஆத்தப்படுகிறது. எப்படி என்றால் வல்லாரை இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துவதால். மேலும் வல்லாரை கேஸ்ட்ரிக் அல்சர் என்ற வயிற்று புண்களையும் சரி செய்கிறது. இரத்த சோகை நோய் உள்ளவர்கள் வல்லாரையை சாப்பிட்டு வர இரத்த சோகை நோய் நீங்கி ஹீமோகுளோபின் அதிகரிக்கும். வல்லாரையை பொடி செய்து பல் தேய்த்து வர பல்லில் உள்ள கறை போகும், பல் ஈறுகளை பலப்படுத்தும். இளைப்பு, இருமல், தொண்டைக்கட்டு முதலானவற்றையும் சரி செய்யும். வல்லாரை கண் எரிச்சல், கண்களில் நீர் வடிதல் போன்றவற்றையும் சரி செய்யும். நீரிழிவு நோயாளிகள் வல்லாரையை உண்பது மிகவும் நல்லது. ஏனைக்கால் நோய் உள்ளவர்கள் வல்லாரையை அரைத்து பாதிக்கப்பட்ட காலின் மீது வைத்து கட்டினால் நோயின் தாக்கம் குறைவதைக் காணலாம். அது மட்டும் இல்லாமல் விரைவீக்கம், வாய்வீக்கம் உள்ளவர்கள் தொடர்ந்து பூசி வந்தால் விரைவில் குணமடையும். வல்லாரை ஜீரண சக்தியை அதிகரிப்பதுடன் நோய் எதிர்ப்பு சக்திகளையும் அதிகரிக்கும். இப்படி வல்லாரையின் மூலிகை குணத்தை பேசிக்கொண்டே போகலாம். அதனால்தான் தேரையர் என்ற ஒரு சித்தர் வல்லாரையை குறித்து 1429 பாடல் இயற்றியிருக்கிறார். ஆனால் இவையெல்லாம் சிலருக்கும் பலருக்கும் தெரிந்ததுதான். வள்ளல் பெருமானார் சொல்லுவார், ஆண்டவர் மீது அன்பு உடையவருக்கு கோசத்தடிப்பு உண்டாகாது என்றும், ஆண்டவருடைய திருவடியில் சதா ஞாபகம் உடையவருக்கு கோசத்தடிப்பு உண்டாகாது என்றும் சொல்லியிருப்பார். நம்மில் யாருக்கெல்லாம் கோசத்துடிப்பு உண்டாகிறதோ, பாலியல் உணர்வு வருகிறதோ, அவர்களுக்கெல்லாம் இன்னமும் ஆண்டவர் மீது உண்மை அன்பு உண்டாகவில்லை என்பது உண்மை.
அந்த அன்பு ஆண்டவர் மீது வராமல் மற்றவர்கள் மீது உண்டாகிறது என்பதும் உண்மை. நமக்கு பசி எடுக்கிறது, அதனால் ஆகாரம் உட்கொள்ள வேண்டி இருக்கிறது. தினம் தினம் ஆகாரம் கொள்வதால் அவ்வாகாரம் மார்பினிடத்தில் ஒரு தட்டில் தங்குகிறது. உண்ட அன்னத்தை 2.5 நாழிகையில், அதாவது 48 நிமிடத்தில் அந்த அன்னத்தில் உள்ள அமுதத்தை பிரித்து ஊட்ட வேண்டிய தத்துவத்திற்கு ஊட்டுகிறது. மறுபடியும் 5 நாழிகைக்குள், அதாவது 2 மணி நேரத்தில் மேற்படி அன்னத்தினது மத்திய தரமாகிய நெகிழ்ச்சியை குறித்து சுக்கிலம் சுரோனிதமாக்கி 2.5 வராகன் எடையில் கோச நுனியில் ஒன்றும் தொப்புளில் ஒன்றும் பிரம்மந்திரத்தில் அரையும் சேர்த்து விடுகிறது. அப்படி சுக்கிலத்தை கோச நுனியில் சேர்ப்பதால் நமக்கெல்லாம் கோச துடிப்பு உண்டாகிறது. சில தவறான காமம் எண்ணமும் வருகிறது. இதற்கு நாம் என்ன செய்ய முடியும்? இந்த தேகத்தை படைத்தவர்கள், கிரியேட் செய்தவர்கள் அப்படி செய்து இருக்கிறார்கள் என்று பேசுபவர்களும் இருக்கிறார்கள். அதனால் கோச துடிப்பு உண்டாகி ஆண்டவர் மீது அன்பு வராமல் ஆன்மாக்கள் மீது அன்பு வந்து விடுகிறது. இதை தடுப்பதற்கு மிகுந்த சிரமமாக இருக்கிறது. என்ன செய்வது என்று தெரியவில்லை என உள்ளும் புறமும் வருத்தப்படுகின்ற ஆன்மாக்களும் இருக்கிறார்கள். அவர்கள் சுத்த சன்மார்க்கத்தில் பயணித்துக் கொண்டும் வருத்தப்படுகிறார்கள். பெருமானார் சொல்கிறார், சுத்த சன்மார்க்க லட்சிய அனுபவ விருப்பம் உடையவர்களுக்கு நனவினும் மண்ணாசை, கனவினும் பெண்ணாசை, ஆணாசை, சுழித்தியினும் பொன்னாசை முதலியவை கூடாது என்கிறார். அப்படி ஆண்டவர் மீது அன்பு உண்டாவதற்கு தடையாக இருப்பது கோசத்தடிப்பு. கோசத்தடிப்பிற்கு காரணம் பெண்ணாசை, ஆணாசை. சுத்த சன்மார்க்க அனுபவ லட்சியம் உள்ளவர்களுக்கு கோசத்தடிப்பு உண்டாகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நிற்க வேண்டும். அதற்காக சுத்த சன்மார்க்க அன்பர்கள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் வல்லாரை என்ற அற்புத காய கற்ப மூலிகையை பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் பல சித்தர்கள் பலவாறு இந்த வல்லாரையை பற்றி பேசிய போதும் வள்ளல் பெருமானார் நாம் ஆண்டவரை அடைவதற்கு ஒரு வழியாக வல்லாரையை குறித்து ஒரு ஆழமான புரிதலை நமக்கு ஏற்படுத்துகிறார். வல்லாரை என்பது உடலந்தேற்றி என்றும் காம நாசி என்றும் குறிப்பிடுகிறார். எனது அறிவார்ந்த ஆன்மநேய உறவுகளே, வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் வல்லாரை மூலிகையை பயன்படுத்துங்கள். குறைந்தபட்சம் வாரம் இருமுறையாவது ஒரு முறையாவது பயன்படுத்துங்கள். கிராம பகுதிகளில் சர்வசாதாரணமாக கிடைக்கும். அதுபோல் நகரப் பகுதியில் வாழ்பவர்கள் சாலை ஓரம் கீரை விற்பவர்களிடம் வாங்கி பயன்படுத்துங்கள். அந்த அற்புத மூலிகை 10 ரூபாய்க்கும் 20 ரூபாய்க்கும் கிடைக்கிறது. நான் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் பயன்படுத்துகிறேன். நிச்சயம் வாரம் ஒரு முறையாவது பயன்படுத்துகிறேன். ஏனென்றால் நான் முற்றும் துறந்த முனிவனும் அல்ல, சித்தம் தெளிந்த சித்தனும் அல்ல, எல்லாம் அறிந்த ஞானியும் அல்ல. நானும் உங்களில் ஒருவன்தான். அதனால் வள்ளல் பெருமானார் நமக்கு தந்த ஒவ்வொன்றையும் உயர்வான பொன்னை விட முக்கியத்துவம் வாய்ந்தது என்று உணர்ந்து நம் வாழ்வியலில் பயன்படுத்தி வருவோம்.
இந்த வல்லாரை மூலிகையை நாம் பருப்பு விட்டு கடைந்து சாப்பிடலாம், துவையல் செய்து சாப்பிடலாம், கூட்டு வைத்து சாப்பிடலாம், புதினா சட்னியைப் போல வல்லாரை சட்னி அரைத்து சாப்பிடலாம், சாறு எடுத்து மோரில் கலந்து சாப்பிடலாம், சூரணமாக பொடி செய்து வெந்நீரில் கலந்து பருகலாம், ஏன் பச்சையாக கூட உண்ணலாம். நமக்கு கிடைக்கும் பொழுதெல்லாம் சாப்பிட்டு வரலாம். நான் இந்த வாரம் வல்லார மூலிகையை பருப்பு விட்டு கடைந்து சமைத்து சாப்பிட்டேன். வல்லாரையை எப்படி கடைந்து சாப்பிட வேண்டும் என்று தெரியாதவர்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். என் அம்மா சமைத்ததை நான் உங்களுக்காக காணொலியாக்கி உள்ளேன். நன்றி.
நாம் அடுத்த பதிவில் வள்ளல் பெருமானார் நமக்கு கொடுத்த அடுத்த ராஜ மூலிகைகளை பற்றி பார்ப்போம். இந்த செய்தியை பார்த்து மகிழ்ந்த எனது அறிவார்ந்த ஆன்மநேய உறவுகளுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. சுத்த சன்மார்க்கம் எல்லா உலகும் தழைக்க.